இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது சஞ்சீவி. சஞ்சீவியில் மொத்தம் 24க்கு மேலே இருக்குது. இதில் நம்ம இன்றைக்கி பார்க்குறது நீர் சஞ்சீவி மூலிகைங்க. இந்த சஞ்சீவி மூலிகையை நாம் நீரில் நனைத்து எடுத்தால் அது உயிரோட்டம் பெறும். நீங்கள் அதை வீடியோவில் பார்க்கலாம். இது சித்தர்கள் நமக்கு அருளியதுங்க. இதனால் நமக்கு என்ன நன்மை என்று பார்ப்போம். நாம் வீட்டில் பூஜை அறையில் சாமி படத்திற்கு பின்புறம் வைத்தால் அந்த படத்திற்கு உயிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். எந்திரங்களில் நாம் பயன்படுத்தலாம், வைக்கலாம். பல மடங்கு அதனுடைய சக்தி அதிகரிக்கும். இந்த மூலிகை வீட்டில் வைத்தால் வாஸ்து தோஷம் விலகும். மேலும் பில்லி சூனியம் ஏவல் அண்டாமல் வீட்டை காக்கும். மேலும் தாயத்தில் அணிந்து சென்றால் அனைத்து காரியமும் வெற்றியடையும். வீட்டில் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். வீட்டில் மன அமைதி கிடைக்கும். இதனுடன் நத்தை சூரி வேர், நீர் பிரம்மை, இதனுடைய வேர் நீர் சஞ்சீவி, எலுமிச்சம்பழம் சேர்த்து வசியம் செய்யலாம். பிரிந்த உறவுகள், கணவன் மனைவி, காதலி காதலன் ஒன்று சேர்வார்கள். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இது நாம் காசு கொடுத்து வாங்க வேண்டாம். கிராமப்புறங்களில் சிறுவர்கள் இதை எச்சில் வைத்து விளையாடுவார்கள். அதை எச்சி வச்சு இப்படி விளையாடக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சஞ்சீவி வந்து இந்த நீர் சஞ்சீவி வந்து சுழண்டு வரும். இது எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். பயன்படுத்திட்டு வாங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.